ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று பார்க்க இருப்பது ஸ்ரீ நரசிம்ம வைபவம் பகுதி பதினைந்து. ஏற்றச்சால் வாழ்க்கை. குருகுலத்திற்கு வந்த பிரகல்நாதன் அங்கு உள்ள எல்லா குழந்தைகளையும் ஒன்றாக உட்கார வைத்து கொண்டான். அங்கு உபதேசத்தை ஆரம்பித்து விட்டான். ஏய் குழந்தைகளாய், பிறக்கிறீர்கள், வளர்கிறீர்கள், இறக்கிறீர்கள், மறுபடியும் பிறக்கிறீர்கள், வளர்கிறீர்கள், இறக்கிறீர்கள். என்ன கண்டீர்கள்? இப்படி சுற்றி சுற்றி வருவதனாலே எந்த லாபத்தை ஆவது நீங்கள் கண்டீர்களா என்று கேட்டான். நாம் கிராமத்து பக்கத்தில் போனோமானால் உழவு தொழிலுக்காக ஒரு பெரிய எந்திரம் வைத்திருப்பார்கள். ஏற்றச்சால் என்பதை கேள்விப்பட்டிருக்கோம் அல்லவா? நடுவில் ஒரு கட்டையை கொடுத்து நீண்ட ஒரு மரக்கட்டையை கட்டியிருப்பார்கள். பெரிய கங்காளன் போன்ற பாத்திரம் ஒன்றை கட்டி வைத்திருப்பார்கள். அதன் மேலே ஒருவர் நின்று கொண்டு நடப்பார். அவர் அந்த பக்கம் நடந்தால் இது மூழ்கும். முங்கியுடன் முங்கியவுடன் தீர்த்தத்தை முழுவதும் எடுத்துக்கொள்ளும். அவன் இன்னொரு புறம் நடந்தான் ஆனால் அது ஜலத்தை மொத்தத்தையும் வயலில் வயல் வரப்பில் கொட்டிவிடும். மறுபடியும் அவன் மாற்றி நடந்தால் மறுபடியும் அது மூழ்கி தீர்த்தத்தை எல்லாம் எடுத்துக்கொள்ளும். ஏற்றச்சால் இந்த இரண்டு வேலையை தவிர வேறு எதையும் செய்ய முடியாது. ஒன்றாய் அப்படி போனால் உள்ளே மூழ்கும், ஜலத்தை எடுத்துக்கொள்ளும். இல்லையா, இப்படி போனால் ஜலத்தை கொட்டும். கொட்டிவிட்டேனே என்று அதனால் பேச பேசாமல் இருந்துவிட முடியாது. மறுபடியும் போய் ஜலத்தை எடுத்துதான் ஆக வேண்டும். நாமமும் இந்த ஏற்றச்சால் போன்றவர்கள்தான். சம்சாரத்திற்குள் வருகிறோம், பாவ புண்ணியங்கள் என்ற தீர்த்தத்தை நிறைய எடுத்துக்கொள்கிறோம். இதை முடிப்பதற்காக ஒன்று சொர்க்கத்திற்கு போய் புண்ணியத்தை தீர்த்து விடுகிறோம், அல்லது நரகத்திற்கு போய் பாவங்களை தீர்த்து விடுவோம். தீர்த்து விட்டாலும் மறுபடியும் சம்சாரத்திற்குள் வ வந்து விடுகிறோம். ஆக நாமும் ஏற்றசால் போலே பாவ புண்ணியங்களை முகர்ந்து எடுத்து கொண்டு கொள்கின்றோம். அங்கே போய் அவற்றை கொட்டி விடுகின்றோம். வந்துவிட்டு சும்மா இருக்கிறோமோ? மறுபடியும் பாவ புண்ணியங்களை முகர்ந்து எடுக்க ஆரம்பித்து விடுகிறோம். அதேபோல் மாற்றி மாற்றி எத்தனை நாட்கள் போய்விட்டு வருக வரப்போகிறீர்கள் குழந்தைகளே? இதிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும். அதற்கு என்ன வழி? ஒரே வழி நாராயணன் நாமத்தை சொல்வதுதான் என்று உபதேசம் பண்ண ஆரம்பிக்கிறான் பிரகல்நாதன். இவர்களுக்கு பசி, பிணி, மூப்பு, துன்பம் இவை வேண்டாம். கர்ப்பத்தில் இருக்கும்போதும் எவ்வளவு கஷ்டம்.
வெளியில் வந்தவுடனும் எவ்வளவு கஷ்டம், பாவத்தை துளைப்பதற்கு எவ்வளவு கஷ்டங்கள் பாருங்களே. ஒரு சின்ன குழந்தையை எடுத்துக்கொள்வோம். தனக்கு பால் வேண்டுமென்றால் கூட அதற்கு கேட்க தெரியாது. தனது மல மல மூர்த்தாதிகளை பார்த்து கொள்ளக்கூட அதற்கு தெரியாது. ஆகவே அதற்கு பகவத் விஷயங்கள் எதுவும் தெரியாது. சரி, போகட்டும். ஒரு ஆறு வயதிற்கு மேல் எல்லாம் தெரிந்து கொண்டு விடுகிறார்கள் அல்லவா? ஆறு வயதிலிருந்து பனிரெண்டு வயதிற்குள் தெரிந்து கொண்டு விடலாமே என்றால் அது விளையாட்டில்தான் இரு மோகம் இருக்கும். அப்போது புத்தி போகுமே தவிர, விளையாட்டை நோக்கி போகுமே தவிர ஞானத்தில் ஞானத்தில் புத்தி போகாது. சரி, பனிரெண்டு வயதிலிருந்து இருபது வய இருபது ஆண்டிற்குள் வயது வரைக்கும் தெரிந்து கொள்ளலாமே என்றால் இப்போதுதான் தெரிந்து கொள்ளலாமே. எதுவும் சீக்கிரமாக புரிய புரியுமே என்றால் முடியாது. விஷ சுகங் விஷய விஷய சுகத்தை அனுபவிக்கும் ஆசை அப்போதுதான் வருகிறது. முதல் ஆறு வயதில் ஒன்றுமே தெரியவில்லை. அப் அப்புறம் பத்து வயது வரை விளையாட்டில் ஆசை, அப்புறம் ஏதோ விஷய சுகங்களை அனுபவிக்கும் ஆசை ஆக ஆகிவிட்டது முப்பது வயதிற்கு மேலே. இனியாவது தெரிந்து கொள்ளலாமே என்றால் பிள்ளைகளை காப்பாற்றியாக வேண்டுமே, பத்தினியை காப்பாற்றியாக வேண்டுமே, பிள்ளை குட்டிகளுக்கு உபநயனம் பண்ணியாக வேண்டுமே, கல்யாணம் பண்ணி கொடுத்தாக வேண்டுமே. இதுவரைக்கும் கடமைகளை முடித்தேன் என்றான். சரி, இப்போதுதான் கடமைகள் முடிந்துவிட்டதே, இனியாவது பகவானை பற்றி தெரிந்து கொள்வது பற்றி யோசிக்கலாமே என்றால் ஆம், இப்போது ஆசை வந்துவிட்டது. ஆனால் கண்கள் பார் என்றால் பார்க்க மாட்டேன் என்கிறது, காதுகள் கேள் என்றால் கேட்க மாட்டேன் என்கிறது. இப்போது நாம் சொல் சொல்கிறபடி இயந்திரங்களை இயந்திரங்கள் கேட்காது. இயந்திரங்களுக்கெல்லாம் சரியாக இருந்தால் சரியாக இருந்த அன்றைக்கு மனசு கேட்கவில்லை. மனசு சரியாக இருக்கும்போது இயந்திரங்கள் கேட்கவில்லை. எப்போதுதான் பகவானை அறிவது? பாவ புண்ணியங்களை தொலைக்க வேண்டுமா? சரி, பகவானை அறிவது பகவானை அறிவது என்கிறோமே, அப்படி என்றால் என்ன? ஒரு சமயம் வேதாந்தங்களெல்லாம் யார் பரிதேவதை என்று தேட ஆரம்பித்தனவாம், விசாரிக்க ஆரம்பித்தன. ஒவ்வொருவருடைய நெஞ்சையும் பார்த்து கொண்டே போயினவாம். இந்திரனை பார்த்தாதாம் இவர் இல்லை, குபேரனை பார்த்ததாம் இவர் இல்லை, சந்திரனை பார்த்ததாம் இவரும் இல்லை, பிரம்மாவை பார்த்ததாம் இவரும் இல்லை. இவ்வாறாக ஒவ்வொருவராய ஒவ்வொருவராகவும் பார்த்து பார்த்து இவர் இல்லை இவர் இல்லை என்று சொல்லிக்கொண்டே வந்ததாம். எந்த திருமார்பில் மகாலட்சுமி எழுந்தருளுகிறாளோ அந்த திருமார்பை உடையவன்தான் பராத்பரன், அவன்தான் பரமாத்மாவாக இருக்க முடியும். வேதாந்தம் அதை தேடிக்கொண்டு போயின.
நல்ல வேளையாக ரமா என்கிற மகாலட்சுமியை ஸ்ரீமன் நாராயணனுடைய திருமார்பில் கண்டது. திகழ்கின்ற திருமார்பில் திருமங்கை தன்னோடும் திகழ்கின்ற திருமாலார் சேர்விடந்தான் வாட்டாறு. ஆக திருமாலின் திருமார்பிற்கு எதனால் ஏற்றம்? மகாலட்சுமி அமர்ந்திருப்பதாலே தானே ஏற்றம். லக்ஷ்மிக்கு எதனாலே ஏற்றம்? அவர் திருமாலின் திருமார்பில் உட்கார்ந்திருப்பதாலே ஏற்றம். ராமன் சுவாமி வீடு எங் இது என்று கேட்டான். கிருஷ்ணன் சுவாமி வீட்டுக்கு பக்கத்து பக்கத்தில் என்றார்களாம். கிருஷ்ணன் சுவாமி வீடு எது என்று கேட்டான். ராமன் சுவாமி வீட்டுக்கு பக்கத்தில் என்றார்களாம். அப்போது இப்படி பார்த்தால் அதனால் ஏற்றம், அப்படி பார்த்தால் இதனால் ஏற்றம். அப்போது சாஸ்திரம் விசாரித்தது, யாருடைய திருமார்பில் பிராட்டி அமர்ந்திருக்கிறாளோ அவனேதான் முதல் முழு முதற் கடவுள். இதற்கு மேல் வேத வியாச்சாரம் பண்ண வேண்டாம் என்று அத்தோடு தன் தேடலை நிறுத்தி கொண்டதாம். ஆக நரசிம்மம் பரதேவதை என்று எதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம்? திருமார்பில் இருக்கின்ற நாச்சியாரை பார்த்தாலும் அல்லது திருமடியில் அமர்ந்திருக்கிற லக்ஷ்மி தேவியை பார்த்தாலும் தெரிந்து கொள்ளலாம். அப்படி அமர்ந்திருக்க அமர்ந்திருந்த லக்ஷ்மி தேவியே பயப்படும்படியாக பொன் பெயரோன் மார்பிளந்த என்கிறார் ஆழ்வார். பொன் பெயரோன் என்ற என்றால் சி ஹிரண்யகசிபு. ஹிரண்ய என்றால் பொன் என்று பொருள். ஏன் அந்த பெயர் என்றால் பொன்னை உருக்குவதற்கு போல இருப்பானாம் ஹிரண்யகசிபு. ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபு இரண்டு பேருமே அசுரர்கள், பிரம்மாவின் மானச குருமார்கள். ச சனகர் முதல் ஜான ஜனத்குமாரர்கள் ஈன்றாக நான்கு பேர்கள். இந்த நான்கு பேரும் வைகுண்ட வாசலில் காவல் காக்கும் ஜெயன் விஜயன் என்ற இரண்டு துவாரபாலகர்களுக்கும் சாபம் விட்டார்கள். என்ன சாபம்? ராட்சத பிறவிதான். அந்த சாபத்தால் முதல் முறை இரண்டு பேரும் ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபு என்று பிறந்தார்கள். அடுத்த முறை ராவணன் கும்பகர்ணன் என்று பிறந்தார்கள். கடைசி முறை சிசுபாலன் தந்தவர்தனன். இவர்களை ஹிரண்யன் வராக பெருமாள் வந்து வதாம் வதனம் செய்தனர் வதம் செய்தனர். ஹிரண்யகசிபுவை நரசிம்ம பெருமாள் அழித்தார். ராவண கும்பகர்ணனை ராமர் முடித்தார். சிசுபாலன் தன் தந்தவர்தன் இருவரையும் கண்ணன் முடித்தார்.
வைபவம் வளரும். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் பார்ப்போம். வீடியோவை பார்க்கக்கூடிய நேயர்களே, வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தங்களின் பொன்னான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். Thanks for வாட்சிங்.